மணற்கேணியின் 44வது ஆய்விதழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆய்வுக் கட்டுரைகளை அறிமுகப்படுத்தும் இந்த ஆய்வு வட்டம் இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. இந்த 2 நாட்களில் நான்காக மொத்தம் 8 கட்டுரைகள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மணற்கேணி குழுமத்தின் ஆசிரியர் ஐயா ரவிக்குமார் ஐயா அவர்களையும், பொறுப்பாசிரியராகவும் அதே போன்று கட்டுரையை அறிமுகம் செய்யக்கூடிய ஆய்வாளராகவும் வந்திருக்கக்கூடிய தேன்மொழி அம்மா அவர்களையும், விமலா ஆய்வாளர் அவர்களையும், அதே போன்று ராமச்சந்திரன் கட்டுரை ஆசிரியராக இருந்து அந்த ஆய்விதழில் கட்டுரை எழுதியவர் வருகை தந்திருக்கிறார். அவர் இன்னும் பல ஆய்வாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அனைவரையும் வரவேற்று முதலில் இன்றைக்கு முதல் கட்டுரையாக அறிமுகம் செய்யக்கூடிய கட்டுரை திரு ராமச்சந்திரன் அவர்களுடைய தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் ஒரு ஒப்பீடு என்ற தலைப்பிலே செந்தமிழ் செல்வி அவர்கள் முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ் துறையில் ஒரத்தநாடு அரசு கலை அறிவியல் கல்லூரியிலே முழு நேர இவர் இந்த கட்டுரையை தற்பொழுது அறிமுகம் செய்ய இருக்கிறார். அவரை கட்டுரையை அறிமுகம் செய்யும்படி அன்புடன் அழைக்கின்றேன். செந்தமிழ், நீங்க பேசுங்க.
ஓகே. மணற்கேணி குழுமத்தின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இந்த ஆய்வு வட்டத்தினை உருவாக்கிய முனைவர் பட்ட ஆய்வாளர்களுக்கும் இதில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் எனது வணக்கம். தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் ஓர் ஒப்பீடு எனும் இக்கட்டுரை ரா. ராமச்சந்திரன், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் அவர்களின் முனைவர் பட்ட ஆய்வுக்கான ஆய்வு சுருக்கம். இது 17 பக்கங்களை கொண்டுள்ளது. இதில் தமிழ் மரபிலக்கணங்களான தொல்காப்பியம், வீரசோழியம் ஆகிய இரண்டு நூல்களையும் பாலி மரபிலக்கணமான மொகல்யான வியாகரணத்தோடு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. இது மிக நீண்ட அளவிலான கட்டுரை என்பதால் காலம் கருதி சில தரவுகளை மட்டும் எடுத்துரைக்கிறேன்.
முன்னுரை. ஒப்பிலக்கியத் துறையின் விளைவாக பல மொழிகளின் இலக்கிய இலக்கணங்களை தமிழ் மொழி இலக்கண இலக்கியங்களோடு ஒப்பிட்டு ஆராயும் போக்கு வளர்ந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் தமிழ் சமஸ்கிருதம், தமிழ் பாலி, தமிழ் பிராகிருதம் ஆகிய இந்திய மொழிகளுக்கு இடையேயான ஒப்பாய்வுகள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. மேலும் இம்மொழி இலக்கணங்களுக்கு இடையே இந்திய பொதுமரபு கோட்பாடு ஏ.சி. பர்னலால் உருவாக்கப்பட்டு ராசாராம் போன்றவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராசாராமின் வீரசோழிய இலக்கணக் கோட்பாடு தமிழுக்கும் சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழிகளுக்கும் இடையேயான உறவை வீரசோழியம் என்ற தமிழ் இலக்கணத்தின் மூலம் விளக்கியுள்ளது. வீரசோழியத்திற்கும் பாலி கச்சாயனத்திற்கும் இடையேயான இயலமைப்பு முறையையும் இலக்கண கூறுகளையும் ஒப்பிட்டு காட்டியுள்ளது. இதுபோன்று தமிழ் சிங்கள இலக்கண உறவு எனும் நூல் இலங்கையில் எழுதப்பட்டதாக கூறப்படும் வீரசோழியத்தையும் சிங்கள இலக்கண நூலான சித்த சங்கர்வாவையும் தாக்கவியல் காரணிகளான அரசியல், சமயம், பொருளாதாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒப்பிட்டு வீரசோழியத்தின் தாக்கம் கிபி 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிங்கள இலக்கண நூலான சித்த சங்கர்வாவில் உள்ளது என்கிறது. ஆக தமிழ் மொழிக்கும் பாலிக்கும் தமிழ் இலக்கணங்களுக்கும் பாலி சிங்கள இலக்கணங்களுக்கும் இடையேயான உறவு அல்லது தாக்கம் என்பது இருந்து வந்துள்ளது என கருதலாம். இத்தகைய அடிப்படையிலும் விஜயபாகு என்ற இலங்கை மன்னனின் ஆட்சி காலத்திற்கு முன்பு வரை சோழர்களின் 72 ஆண்டுகால ஆட்சி இலங்கையில் வேரூன்றி இருந்துள்ளது என்ற அரசியல் உறவு அடிப்படையிலும் இலங்கையில் கிபி 12ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பாலி மொகல்யான வியாகரணம் என்ற பாலி மொழி இலக்கண நூலை தொல்காப்பியம், வீரசோழியம் ஆகியவற்றோடு ஒப்பிட முனையலாம். அதாவது தாக்க கோட்பாட்டின் காரணிகளான அரசியல், சமயம், பொருளாதாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் தொல்காப்பியம், வீரசோழியம் ஆகியவற்றின் தாக்கம் பாலி மொகல்யான வியாகரணத்தில் இருக்கக்கூடுமா என்ற அடிப்படையில் தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் ஓர் ஒப்பீடு என்ற ஆய்வை நிகழ்த்த இயலும். தமிழ் மரபிலக்கணங்கள். தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்ற தமிழ் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியரால் எழுதப்பெற்றது. இதன் காலம் அறிஞர்கள் பலரால் பலவாறு கூறப்படுகிறது. தொல்காப்பியரின் காலம், வாழ்க்கை போன்றவை ஆ. சிவலிங்கனாரால் விவாதிக்கப்பட்டுள்ளன. தொல்காப்பியத்தின் முழுமை பற்றி அல்லது மூலத்தை பற்றி எழுந்த பல்வேறு கருத்துக்களையும் மொழி வளர்ச்சியும் மொழி உணர்வும் என்ற நூல் விவாதித்துள்ளது. பொது நிலையில் தொல்காப்பியம் 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டுள்ளது. இங்கு மொகல்யானத்தின் சொல்லதிகாரம் தொல்காப்பியத்தோடு ஒப்பிடப்படுவதால் தொல்காப்பிய சொல்லதிகார கருத்துக்களை கூறுதல் பொருத்தமுடையதாக இருக்கும். அவ்வகையில் தொல்காப்பிய சொல்லதிகாரம் 9 இயல்களை கொண்டுள்ளது. கிளவியாக்கம், திணைவகை, அவற்றிற்கான பால்கள், பால்களுக்கான ஈறுகள், பால் வழு, வழாநிலை, பால், திணை, திணை வழுவமைதி, வினா, விடை, செப்பு, வழக்கு, இயற்கைப் பொருள், செயற்கைப் பொருள் ஆகியவற்றின் முறை, வண்ண சினைச்சொல், தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகியவற்றிற்கு உரிய ஈறுகள், யாது, எவன் ஆகிய வினாப்பெயர்கள், இயற்பெயர், சிறப்புப் பெயர் ஆகியவை வரும் முறை, இரட்டைக் கிளவி போன்ற கூறுகளைக் கொண்டு அமைந்துள்ளது. வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு ஆகியவை முறையே வேற்றுமைத் தொகை, அவற்றின் பொருண்மை, வகை, வேற்றுமைப் பொருண்மைகளின் மயக்கம், வேற்றுமை உருபுகளின் மயக்கம், விளிவேற்றுமை ஏற்கும் உயிர் ஈறுகள், மெய்யீறுகள் ஆகியவற்றைக் கூறுகின்றன. பெயரியலில் பெயர்ச்சொல்லின் இலக்கணம், உயர்திணை, அஃறிணை, சுட்டு, வினாப்பெயர்கள், விரவுப் பெயர்கள், காரணத்தால் அமையும் உயர்திணைப் பெயர்கள், பல, சில என்னும் பெயர்கள், மூவிடப் பெயர்கள் ஆகிய கூறுகளைக் கொண்டுள்ளது. வினையியல் காலம், அதனின் வகை, தெரிநிலை, குறிப்பு வினை, உயர்திணை, அஃறிணை ஆகியவற்றில் வரும் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகியவற்றின் ஒருமை, பன்மை, வினைமுற்று ஈறுகள், வினையெச்ச ஈறுகள், பெயரெச்ச ஈறுகள், விரவு திணையில் வரும் வினைமுற்று விகுதிகள், கால வழுவமைதி ஆகிய கூறுகளைக் கொண்டுள்ளது. இடையியல் பெயருக்கும் வினைக்கும் இடையில் வரும் இடைச்சொற்களைப் பற்றியும் அவை பயின்று வரக்கூடிய பொருண்மைகளைப் பற்றியும், உயிரியல் உரிச்சொற்கள் பயின்று வரும் பொருண்மைகளைப் பற்றியும் கூறுகின்றன. எச்சவியல் செய்யுளிட்ட சொற்கள், பொருள்கோள், தொகைச் சொற்கள், அசைநிலை, இசைநிறை, எச்சச் சொற்கள், பொருள் தரும் சொற்கள் ஆகியவற்றைப் பற்றி கூறுகின்றது. இவ்வியல்களில் கூறப்பட்டுள்ள இலக்கணப் பொருண்மைகளே முகல்யாணத்துடன் ஒப்பிடப் பெறுகின்றன. வீரசோழியம் கிபி 11ஆம் நூற்றாண்டில் பன்மொழிச் சூழலில் புத்தமித்திரனார் எனும் பௌத்தரால் இலங்கையைச் சார்ந்த பொன்பற்றி எனும் ஊரில் எழுதப்பட்டதாகக் கூறப்படும் வீரசோழியம் விஜய வேணுகோபாலால் ஆய்வுக்குட்படுத்தப்பெற்று ராசாராமின் விரிவான ஆய்வால் புடைமாற்று ஒப்பிலக்கணம் என்று பெயரைப் பெற்று ரா. சீனிவாசன், இரா. அறவேந்தன், சேவை சண்முகம், சுயம்பு ஆகியோர்களாலும் விரிவான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளது. குறிப்பாக அறவேந்தனால் ஒப்பீட்டுத் தளத்தில் ஆராயப்பட்டுள்ளது. மேலே கூறப்பட்ட இவர்கள் வீரசோழியத்தின் எழுத்து சொல் இயல்கள் ஒவ்வொன்றையும் ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். இருப்பினும் பொது நிலையில் வீரசோழிய இயல்கள் கூறும் இலக்கணக் கூறுகளைக் காட்டலாம். அவ்வகையில் வீரசோழியம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து அதிகாரங்களில் சந்திப்படலம், வேற்றுமைப் படலம், உபகாரகப் படலம், தொகைப்படலம், தந்திரப் படலம், தாதுப்படலம், கிரியாப்படலம், பொருட்படலம், யாப்புப் படலம், அலங்காரப் படலம் ஆகிய படலங்களைக் கொண்டுள்ளது.
பாலி மரபிலக்கணம், மொகல்யான வியாகரணம், கச்சாயனம், மொகல்யானம், சத்தநிதி ஆகிய மூன்றும் பாலி மரபிலக்கணங்களாகும். இவற்றில் கச்சாயனம், மொகல்யானம் ஆகியவை இலங்கையில் எழுந்தவை. இவை மகத மொழிக்கான இலக்கணம் என்பதை அவற்றின் வாழ்த்துப் பாடல்கள் மூலம் அறியலாம். மொகல்யான நூல் தோற்றம். மொகல்யானம் இலங்கையில் எழுதப்பட்டது. பராக்கிரமபாகு எனும் அரசனின் ஆட்சியில் அனுராதபுரத்தின் துபராம விகாரையிலிருந்த மொகல்லான அல்லது மொகல்யான என்று அழைக்கப்படும் ஒரு சிங்களத் துறவியால் இயற்றப்பட்டது என்று KR Norman குறிப்பிடுவதாக GP Malalasekera கூறுகிறார். மொகல்யான வியாகரணம் இயல்களும் இலக்கணக் கூறுகளும். மொகல்யான சொல்லதிகாரம் வேற்றுமை, தொகை, தந்தித, கிரியா, தாது ஆகிய ஐந்து இயல்களைக் கொண்டுள்ளது. சியாதிகண்டோ என்பது வேற்றுமை இயல். வேற்றுமை இயல் 243 நூற்பாக்களை கொண்டுள்ளது. இதில் வேற்றுமை என்பதன் பொருள், வேற்றுமை உருபுகளின் எண்ணிக்கை, வேற்றுமை உருபுகள், அவை வரக்கூடிய பொருண்மைகள், வேற்றுமை மயக்கம், வேற்றுமை தொடரில் உருபுகளின் திரிபு, வேற்றுமையியல் பெயர் வரும்போது ஆகும் மாற்றங்கள், திசைப்பெயர்கள் வேற்றுமையில் ஆகும் மாற்றங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை பெயர்கள், வேற்றுமையில் எண்ணுப்பெயர் வரும்பொழுது ஆகும் மாற்றங்கள், விளிவேற்றுமை ஏற்கும் உருபுகள் அவற்றின் மாற்றங்களும், முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, பன்மை உருபு ஆகும் மாற்றங்களும், பிற வேற்றுமை உருபுகள் ஆகும் மாற்றங்களும் என்பது போன்ற இலக்கண கூறுகள் விளக்கப்பட்டுள்ளன. சமாசகண்டோ என்பது தொகையியல். தொகையியல் 110 நூற்பாக்களை கொண்டுள்ளது. இதில் முதல் 20 நூற்பாக்கள் தொகை என்பதன் பொருள், தொகைகளின் வகைகள், அவற்றின் விளக்கங்கள் ஆகியவற்றை கூறுகின்றன. அதற்கு அடுத்துள்ள நூற்பாக்கள் ஆண்பாலை பெண்பாலாக மாற்றும் ஈறுகள், தொகையில் பூமி, நதி ஆகியவை எண்ணுப்பெயருடன் புணர்தல், எண்ணுத்தொகையில் ஆகும் மாற்றங்கள், அவை ஏற்கும் ஈறுகள், நீளம், அகலம், அளவு, அங்குலம் ஆகிய பெயர்கள் பெறும் ஈறுகள் ஆகியவற்றை கூறுகின்றன. நாதிகண்டோ என்பது தத்தித ஒட்டுக்கள், அதாவது பெயர்கள் ஏற்கக்கூடிய ஒட்டுக்கள். இவ்வியலில் 142 நூற்பாக்கள் உள்ளன. இதில் உடைமை பெயர், கோத்திர, புத்திர, ராஜ, பிறப்பு, குழு, பிரதேசம், நட்சத்திரம் போன்ற பெயர்கள் ஏற்கும் பின்னொட்டுக்கள், வேற்றுமை பொருண்மைகளின் அடிப்படையில் பெயர்கள் ஏற்கும் பின்னொட்டுக்கள், அளவு உறுப்புகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை குறிக்க அவை ஏற்கும் பின்னொட்டுக்கள், எண்களின் முழுமையை குறிக்க வரும் பின்னொட்டுக்கள், உறவு பெயர்கள் பெறும் பின்னொட்டுக்கள், மேலும் சுட்டு, வினா தன்மையிலான பெயர்கள் பெறும் பின்னொட்டுக்கள், வியங்கோள் தன்மையில் வரக்கூடிய பெயர்கள் பெறும் பின்னொட்டுக்கள் போன்ற இலக்கணக் கூறுகள் உள்ளன. காதிகண்டோ என்பது கிரியா ஒட்டுக்கள், அதாவது வினைச்சொற்கள் ஏற்கக்கூடிய ஒட்டுக்கள். இச்சை, ஒழுகுதல், நடத்தை, செய்தல், தொழில், தூண்டுதல், தடுத்தல், தொந்தரவு செய்தல், வெற்றி, கேட்டல், விரிவாக்குதல், வாழ்த்துதல், அறிதல், கொடுத்தல், அழிதல், பார்த்தல், சமைத்தல், துரத்தல், போதல், விழிப்போடு இருத்தல், அரசு புரிதல், வளர்தல், ரட்சித்தல், கொல்லுதல் போன்ற பொருள்களை உணர்த்தும் வினைச்சொற்கள் வேற்றுமை மற்றும் முக்காலங்களில் இவை ஏற்கும் ஒட்டுக்களும் அவற்றின் புணர்ச்சி மாற்றங்களும் இவ்வியலில் விளக்கப்பெற்றுள்ளன. ஆக்கியகண்டோ என்பது தாது, தாது என்பது வினை. ஆறாவது இயல் 78 நூற்பாக்களை கொண்டுள்ளது. இதில் முக்காலங்கள், அவற்றின் விகுதிகள், வியங்கோள், வினா, ஏவல் ஆகியவை ஏற்கும் விகுதிகள், கர், பேதி, உத, புஜ, முஜ, விஷ, ஹர், கம், he, குஷ, ருக, புரு, அஷ், ஹக், கைர போன்ற தாதுக்கள் ஏற்கும் காலம் காட்டும் விகுதிகளும் அவற்றின் புணர்ச்சி மாற்றங்களும் விளக்கப்பட்டுள்ளன. கருதுகோள். தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் ஓர் ஒப்பீடு எனும் இவ்வாய்வு பாலி மொழிக்கான மொகல்யானம் என்னும் மரபிலக்கண உருவாக்கத்திற்கு தொல்காப்பிய தமிழ் மரபிலக்கணக் கூறுகளும் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன. ஆய்வு நோக்கம். பாலி மொழிக்கான மொகல்யானம் எனும் மரபிலக்கண உருவாக்கத்திற்கு தொல்காப்பிய தமிழ் மரபிலக்கணக் கூறுகளும் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளனவா என்பது இவ்வாய்வின் நோக்கமாகும். முன் ஆய்வுகள். தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் ஓர் ஒப்பீடு எனும் இவ்வாய்விற்கு முன் சில ஆய்வுகள் தமிழ் பாலி, தமிழ் சமஸ்கிருதம், தமிழ் பிராகிருதம், தமிழ் சிங்களம் என்ற அடிப்படையில் நிகழ்த்தப்பட்டுள்ளன. அவ்வாறான ஆய்வு நூல்கள், ஆய்வேடுகள், கட்டுரைகள் ஆகியவை இதன் முன் ஆய்வுகளாகும். முன் ஆய்வுகளிலிருந்து இவ்வாய்வு வேறுபடும் முறை. தமிழ் பாலி, தமிழ் சமஸ்கிருதம், தமிழ் பிராகிருதம் என்ற தன்மையில் முன்னாய்வுகள் அமைந்துள்ளன. அந்நிலையில் ஏ.சி. பர்னல் என்பவர் On the Andhra School of Sanskrit Grammarians என்ற தனது நூலில் தொல்காப்பியம், காதந்திரம், காதந்திரம் கச்சாயனம் ஆகியவற்றின் இயலமைப்பு முறையை ஒப்பிட்டு ஐந்திரப்பள்ளி எனும் வடமொழி இலக்கண நூலைக் கொண்டு தொல்காப்பியம், காதந்திரம், கச்சாயனம் உள்ளிட்ட தமிழ், சமஸ்கிருத, பாலி மரபிலக்கணங்கள் இந்திய பொது மரபிற்கு உரியவை என்பார். ஆனால் இன்று வரை ஐந்திரம் என்ற நூல் கிடைக்கவில்லை. ஆதலால் இவர் கருத்தை ஒட்டிய சார்பு கருத்துகளும் மறுப்பு கருத்துகளும் இருந்து வருகின்றன.
தரவுகள். இவ்வாய்விற்குரிய தரவுகள் முதன்மை மற்றும் துணைமை நிலையில் அமைந்துள்ளன. முதன்மை தரவுகளாக காரா Govindaraja Mudaliar, Veera Choliyam, Chennai New Century Book House, Jayaprakasam, Pali Kaccayana Vyakaranam அச்சிடப்பெறாதது, சேனாவரையர், தொல்காப்பியம் சொல்லதிகாரம், சென்னை திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் போன்ற முதன்மை தரவுகளும் சில துணைமை சான்றுகளும் இதற்கு தரவுகளாக அமைந்துள்ளன. நெறிமுறையும் அணுகுமுறையும். பாலி மொழிக்கான மொகல்யானம் எனும் மரபிலக்கண உருவாக்கத்திற்கு தொல்காப்பிய தமிழ் மரபிலக்கண கூறுகளும் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன என்ற இவ்வாய்வின் கருதுகோளுக்கு அடிப்படையான தமிழ் பாலி மரபிலக்கணங்கள் இலங்கையில் தோன்றியவை. ஆக இங்கு இலங்கை என்பது இலக்கண உருவாக்க களமாக உள்ளது. தமிழ்நாடு, இலங்கை ஆகியவற்றிடையேயும் அரசியல், மொழி, சமூகம் அடிப்படையிலான உறவுகளும் இருந்துள்ளன. எனவே ஒப்பிலக்கிய தாக்கவியல் கோட்பாட்டு அணுகுமுறை இங்கு பின்பற்றப்படுகிறது. தற்காலிக இயல் பகுப்பு. தொல்காப்பியம், மொகல்யானம், வீரசோழியம் வேற்றுமைகள் ஓர் ஒப்பீடு. தொல்காப்பியம், மொகல்யானம், வீரசோழியம் தொகைகள் ஓர் ஒப்பீடு. தொல்காப்பியம், மொகல்யானம், வீரசோழியம் ஒட்டுக்கள் ஓர் ஒப்பீடு. தொல்காப்பியம், மொகல்யானம், வீரசோழியம் வினை ஓர் ஒப்பீடு. ஒப்பீட்டு கருத்துகளும் காரணங்களும். இயல் 1 தொல்காப்பியம், மொகல்யானம், வீரசோழியம் வேற்றுமைகள் ஓர் ஒப்பீடு. இதில் மாதிரி ஆய்வுகளாக தொல்காப்பியமும் மொகல்யானமும் மட்டுமே இயல் அடிப்படையில் ஒப்பிடப்படுகின்றன. மொகல்யான வேற்றுமையியலில் 243 சூத்திரங்களை கொண்டது. இவ்வியல் வேற்றுமைகளின் வகை, தொகை, வேற்றுமை மயக்கம், வேற்றுமைகள் ஏற்கும் ஒட்டுக்கள், அவற்றின் திரிபுகள் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. தொல்காப்பியம் வேற்றுமைகளின் வகை, தொகை, வேற்றுமை மயக்கம், விளியீறுகள் ஆகியவற்றை பற்றி 3 இயல்களில் விரிவாக விளக்குகிறது. அவ்வகையில் மொகல்யானத்தின் இவ்விலக்கண கூறுகளை தொல்காப்பியத்தோடு ஒப்பிடலாம். எந்த மொழியாயினும் வேற்றுமைக்கான பொருண்மைகள் மாறுபடுவதில்லை. அந்தந்த மொழிக்கு ஏற்றவாறு வேற்றுமை உருபுகள் மட்டுமே மாறுபடுகின்றன. இலக்கண நூல்கள் சில பிற இலக்கண மரபுகளின் வழிநூலே ஆயினும் தம் மொழிக்கு ஏற்றவாறு ஏற்பவையை மட்டும் ஏற்கின்றன. தம் மொழிக்கு தகுந்தாற்போல் இலக்கண கூறுகளை மாற்றிக் கொள்கின்றன. அவ்வகையில் ஏது எனும் வேற்றுமை பொருள் ஐந்தாம் மூன்றாம் வேற்றுமை பொருள்களில் மயங்குதல் மொகல்யானத்தில் உள்ளது. அதாவது கடன் வாங்குதல் காரணமானால் பிறருடைய செயல் ஏதுவானால் ஐந்தாம் மூன்றாம் வேற்றுமைகள் வரும் என்கிறது. உதாரணமாக 100 ரூபாயினால் சிறைப்பட்டவன் சோம்பலினால் கட்டுண்டவன் என்பது. இங்கு மூன்றாம் வேற்றுமை காரண பொருள் ஐந்தாம் வேற்றுமையில் வந்துள்ளது. மேலும் மூன்றாம் வேற்றுமை பற்றி கூறும் 13, 18, 19, 20, 21 ஆகிய சூத்திரங்கள் முறையே சகிதம் என்ற பொருள் தரும் சொல் அணு என்ற முன்னொட்டுடன் சேர்ந்து மூன்றாம் வேற்றுமையில் வரும். கருவி பொருளில் வரும் சக என்ற பொருளில், அடையாளம் என்ற பொருளில் மூன்றாம் வேற்றுமை வரும். எந்த சொல் செயலுக்கு காரணமாக உள்ளதோ அச்சொல்லுடன் மூன்றாம் வேற்றுமை உருபு வரும் என்பதான கருத்துக்களை கூறுகின்றன. இக்கருத்துக்கள் தொல்காப்பியம் மூன்றாம் வேற்றுமை கருத்துக்களுடன் வைத்து நோக்கத்தக்கனவாக உள்ளன. தொல்காப்பியம் ஒடு என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு வினைமுதல் கருவி ஆகிய பொருண்மைகளிலும் இன் ஆன் ஆகியவை அதனின் இயறல், அதன் தகு கிளவி, அதன் வினைப்படுதல், அதனின் ஆதல், அதனின் கோடல், அதனொடு மயங்கல், அதனோடு இயைந்த ஒரு வினை கிளவி, அதனோடு இயைந்த வேறு வினை கிளவி ஆகிய பொருண்மைகளிலும் வரும் என்கிறது. இங்கு தொல்காப்பியம் கூறும் அதனின் ஆதல், அதாவது கல்வியால் ஆயினான், அதனோடு இயைந்த ஒரு வினை கிளவி, ஆசிரியரோடு வந்த மாணவர் ஆகியவையும் மொகல்யானத்தின் கல்வியால் வாழ்கிறான், முக்கோலுடன் சந்நியாசி வந்தார், கண்ணால் குருடர் ஆகியவையும் ஒற்றுமை உடையனவாகவே உள்ளன. அதாவது தொல்காப்பிய பொருண்மைகளுக்கு நிகராக பாலி மொகல்யான கூறுகள் உள்ளன. இது போன்று மொகல்யானத்தின் 61வது நூற்பா அகர இகர உகரம், அகரம் இகரம் உகரம் ஆகியவை தீர்க்கமாகின்றன என்கிறது. அவ்வகையில் மொகல்யானம் அகரம் இகரம் உகரம் ஆகியவற்றை விளி ஈறுகளாக கொள்வதாக கொள்ளலாம். அவை தீர்க்கமாவதையும் மொகல்யானம் கூறுகின்றன. தொல்காப்பியம் உயிர் ஈற்று விளியீறுகளாக இகரம் உகரம் ஐகாரம் ஓகாரம் ஆகியவற்றை கூறுகிறது. அவற்றுள் இகரம் ஈகாரமாக நெடிலாகும் என்றும் ஐகாரம் ஆய் என நெடிலாகும் என்றும் கூறுகிறது. உதாரணமாக நம்பி என்பது நம்பி என்றும் நங்கை என்பது நங்காய் என்பதும் போன்றதாகும். இதற்கு அடுத்து தொல்காப்பியம் கூறும் ஐகார ஈற்று முறைப்பெயரும் அன்னை அம்மை என்ற அசை சொல்லும் மொகல்யானத்தோடு ஒற்றுமை உடையன. அதாவது மொகல்யானம் அம்மா என்ற சொல் அம்மே என ஆகாமல் அம்மா அண்ணா என்றே இருக்கும் என்கிறது. தொல்காப்பியம் தொல்காப்பியமும் அன்னை என்ற சொல் அண்ணா என்று ஆகும் என்கிறது. இதே போன்று விளியில் அம்ம என்பதையும் தொல்காப்பியம் மொகல்யானம் சுட்டுகின்றன. ஆக இது போன்ற கூறுகள் மொகல்யானம் தொல்காப்பியம் இடையே மேலும் ஒற்றுமையை காட்டி நிற்கின்றன. இயல் 2. தொல்காப்பியம் மொகல்யானம் வீரசோழியம் தொகைகள் ஓர் ஒப்பீடு. பாலி மொகல்யான வியாகரணத்தில் மூன்றாவது இயல் தொகை பற்றி விவரிக்கின்றது. அவ்வகையில் மொகல்யானம் வேற்றுமைத் தொகை, இடைச்சொல் தொகை, எண்ணுத்தொகை, உம்மைத் தொகை, பண்புத் தொகை, அன்மொழித் தொகை ஆகிய தொகைகளை கூறுகிறது. தொகை என்பதன் பொருள் பல பொருள்கள் கொண்ட பல சொற்கள் ஓரிடத்தில் சேர்ந்து ஒரு பொருளை தருவது தொகை. இடைச்சொல் தொகை. மொகல்யானம் இடைச்சொல் தொகை பற்றி கூறும் பொழுது ஒரு அவ்யயம், அசங்கியம், விபக்தி, சம்பதி, சமீப, சாகல்யம் முதலானவற்றுடன் சேர்ந்து தொகையானால் அது இடைச்சொல் தொகை எனப்படும் என்று கூறுகிறது. எடுத்துக்காட்டாக சமீப கும்பஷ சமீப குடத்தின் அருகே. வேற்றுமை தொகை. மொகல்யானத்தின் 10 முதல் 13 முதலான சூத்திரங்கள் முறையே முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகள் பற்றி கூறுகின்றன. அதாவது 10வது நூற்பா மேலே என்ற பொருளில் வரும் அதி முதலிய சொற்கள் இரண்டாம் வேற்றுமை சொல்லுடன் சேர்ந்து தொகையாகின்றன. உதாரணமாக அதிமஞ்சோ என்பது மஞ்சத்தின் மேல் மஞ்சம், அதாவது மாடி மேல் மாடி என்பது. எண்ணுத்தொகை. தொகையின் முதல் உறுப்பு ஒரு எண்ணாகவும் அடுத்த உறுப்பு பெயராகவும் இருந்து தொகை. உதாரணமாக பஞ்சகவம், அதாவது 5 மாடுகள். உம்மை தொகை அன்மொழி தொகை. பல சொற்கள் பிற சொற்களின் பொருளில் தொகையாகின்றன. அது அன்மொழி தொகை எனப்படும். உதாரணமாக பகிதனோ நிறைய பணம், நிறைய பணத்தை உடையவன். உம்மை தொகை. பல சொற்கள் உம் சேரும் நிலையில் தொகையாகின்றன. சமாஹார் குடை செருப்பு, குடையும் செருப்பும். பண்பு தொகை. ஒரு பொருளின் பண்பை குறிக்கும் சொல் ஒரு பெயர் சொல்லுடன் சேர்ந்து தொகையானால் அது பண்பு தொகை. உதாரணமாக நீலோத்பவம் நீல நிற அல்லி, நீல நிறத்தை உடைய அல்லி. மேலே காட்டப்பட்ட இந்த தொகைகளை மொகல்யானம் காட்டியுள்ளது.
செந்தமிழ், ஒரு அஞ்சு நிமிஷத்துல கொஞ்சம் சுருக்கமா முடிக்க முடியுமா பாருங்களேம்மா.
சரிங்க மேம்.
இயல் 3 தொல்காப்பியம் மொகல்யானம் வீரசோழியம் நந்தித ஒட்டுக்கள் ஓர் ஒப்பீடு. மொகல்யானம் வியாகரணம் நான்காவது இயல் பின்னொட்டுக்கள் பொருண்மைகளின் அடிப்படையில் சொற்களுடன் சேரும் முறையை விளக்குகிறது. அத்துடன் வியங்கோள், ஏவல் ஆகியவை ஏற்கும் பின்னொட்டுக்களைப் பற்றியும் கூறுகிறது. அத்தகைய இயலில் சில கூறுகள் தொல்காப்பியத்தோடு வைத்து நோக்கத்தக்கனவாக உள்ளன. மொகல்யானத்தில் இதனது இதன் என்ற பொருள்தரும் ஆறாம் வேற்றுமைச் சொற்களுடன் நிக், ந, யோ, நெய்ய, ஜ ஆகிய பின்னொட்டுக்கள் சேரும் என்று கூறுகின்றன. இதேபோல் இதனது இது என்ற பொருண்மையை தொல்காப்பியத்தோடு வைத்து நோக்க தொல்காப்பிய வேற்றுமையியல் 18, 19வது நூற்பாக்கள் ஆறாம் வேற்றுமை பற்றி கூறுகின்றன. அதாவது ஆறாகுவதே அது எனப் பெயரிய வேற்றுமைக் கிளவி தன்னினும் பிறிதினும் இதனது இது எனும் அன்ன கிளவி கிழமைத்து அதுவே. இதில் ஆறாம் வேற்றுமை உருபாகிய அது தற்கிழமை பிறிதின் கிழமை என்ற பொருண்மையில் இதனது இது எனும் தன்மையுடையதாக வரும் என்கிறது. ஆக மொகல்யானத்தின் இதனது இது எனும் ஆறாம் வேற்றுமைக் கூறு தொல்காப்பியத்தோடு ஒற்றுமை உடையதாக உள்ளது எனலாம். இவற்றைப் போன்று இவ்வியலில் உள்ள பிற சூத்திரங்கள் தொல்காப்பியத்தோடு ஒற்றுமை உடைய கூறுகளாகத் தென்படுகின்றன. இயல் 4 தொல்காப்பியம் மொகல்யானம் வீரசோழியம் வினை ஓர் ஒப்பீடு. தொல்காப்பியத்தின் ஆறாவது இயல் தாதுப்படலம் அமைந்துள்ளது. வினைகள் ஏற்கும் கால விகுதிகள் பற்றி இவ்வியல் கூறுகின்றது. அவ்வகையில் தொல்காப்பிய வினைச்சொல் அமைப்போடு இவ்வியலை ஒப்பிட முனையலாம். தொல்காப்பிய வினையமைப்பும் பாலி மொகல்யான வினையமைப்பும் படர்க்கை, முன்னிலை, தன்மை ஆகிய மூவிடங்களையும் ஒருமை பன்மை எண்களையும் கொண்டு வினையமைப்பைக் கூறுகின்றது என்ற தன்மையில் ஒற்றுமையுடையனவாக இருந்தாலும் அடிப்படையில் தமிழில் விகுதிகள் பால் காட்டுவதும் பாலியில் விகுதிகள் பால் காட்டாமல் காலத்தை மட்டும் காட்டுவதும் பரஸ்மைபதம் ஆத்மநேப பதம் என்ற அமைப்பில் பாலி காலம் காட்டும் விகுதிகளை அமைத்திருப்பதும் தொல்காப்பியம் அவ்வாறு அமைக்காததும் தொல்காப்பியம் மொகல்யானம் ஆகியவற்றிற்கு இடையேயான வேறுபாடாகும். முன்பு கூறிய ஆறு விகுதிகளும் பின்பு கூறிய ஆறு விகுதிகளோடு மூவிடத்திலும் வரும் என்ற மொகல்யான தொகை நூற்பாவைப் போன்று தொல்காப்பியமும் இறப்பின் நிகழ்வின் எதிர்வின் என்ற சிறப்புடை மரபின் அம்முக்காலமும் தன்மை முன்னிலை படர்க்கை என்னும் அம்மூ இடத்தான் வினையினும் குறிப்பினும் என்ற நூற்பாவில் முக்காலத்திலும் மூவிடத்திலும் வினைமுற்றுச் சொற்கள் வரும் என்கிறது.
இந்த குறிப்பிட்ட ஒப்பீட்டின் மூலம் மொகல்யானத்தின் தனித்த இலக்கண கூறுகளை மொகல்யானம் ஏற்றுக்கொண்ட தொல்காப்பியத்தின் இலக்கண கூறுகளையும் கண்டறிய முடியும். இயல் 5 ஒப்பீட்டு கருத்துகளும் காரணங்களும். இவ்வியல் ஒப்பீட்டு கருத்துக்களையும் அவற்றிற்கான காரணங்களையும் விளக்கும் முகமாக அமைகிறது. இதில் துணைநூற் பட்டியல், முதன்மை மற்றும் துணைமை தரவுகள், ஆய்வேடுகள், கட்டுரைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த கட்டுரை தமிழ் மற்றும் பாலி மரபிலக்கணங்களை ஒப்பிட்டு அதன் ஒற்றுமை வேற்றுமைகளை தெளிவுபடுத்துகிறது. இதன் மூலம் பல வரலாற்று தகவல்களையும் நாம் அறிய முடிகிறது. மேலும் இந்த கட்டுரை தமிழ் இலக்கண இலக்கியங்களை பிற மொழி இலக்கண இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. நன்றி. நன்றி.